அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. kuthiraivali dosai எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். kuthiraivali dosai செய்கிறதுக்கு 1 கப் குதிரைவாலி, 3/4 கப் உளுந்து, 1 ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் நம்ம வச்சுருந்த 1 கப் குதிரைவாலி, 3/4 கப் உளுந்து, 1 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு 6-7 தடவை நல்லா கழுவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி பிடிச்சி வச்சிடலாம். குதிரைவாலி உளுந்தையும் 6-7 தடவை நல்லா கழுவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி பிடிச்சி வச்சாச்சு. ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறின பிறகு பார்க்கலாம். 6-7 மணி நேரம் கழித்து நல்லா ஊறினது பிறகு இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா ஊறி வந்துருச்சு குதிரைவாலியும் உளுந்தும். இப்போது நம்ம இதை அரைச்சிக்கலாம். நான் கிரைண்டர்லாம் போட்டு அரைக்க போட்டேன். கிரைண்டரில் நம்ம வச்சுருந்த குதிரைவாலியும் உளுந்தையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா அரைச்சி வந்துருச்சு. இப்போது நம்ம இப்போ எடுத்துக்கலாம். நல்லா மாவு அரைஞ்சி வந்துருச்சு. குதிரைவாலியும் உளுந்தும் மாவை எடுத்துக்கலாம். எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். குதிரை உளுந்தையும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கரைச்சி நம்ம புளிக்க வச்சிடலாம். சீக்கிரமாகவே தானிய வகைகள்லாம் புளிச்சிரும். எனக்கு இங்கே புளிக்கிறதுக்கு லேட் ஆகும். அதனால் 8 மணி நேரம் புளிக்க வச்சுக்கிறேன். மாவு உப்பு போட்டு நல்லா கரைச்சி வச்சாச்சு. இப்போ மூடி வச்சு மூடி நம்ம புளிக்க வச்சுக்கலாம். மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். மாவு ரெடியாக இருக்குது. ஒரு கரண்டி மாவு எடுத்து நம்ம இந்த மாதிரி தோசை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். தோசை ஊற்றியாச்சு. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு சுற்றியும் நல்லா வேக வச்சுக்கலாம். வெந்த பிறகு நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். தோசை வெந்துருச்சு. நம்ம அடுத்த பக்கம் திருப்பி எடுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா தோசை விடும்போது நல்லா வாசனை வந்துச்சு. தோசை ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். தோசைக்கல் சூடாக இருக்குது. அடுத்த தோசை எடுத்து இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கலாம். தோசை ஊற்றியாச்சு. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தோசை நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி அடுத்த பக்கம் போட்டுக்கலாம். போட்டுட்டு ரெண்டு பக்கமும் நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா வேக வச்சுட்டு காட்டுறேன். ரெண்டு பக்கமும் தோசை நல்லா வெந்துருச்சு. இப்போ தோசையை எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். kuthiraivali dosai ரெடி. இது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா வாசனையாகவும் இருந்துச்சு. இதை செஞ்சு பாருங்கள். kuthiraivali dosai ரெடி. இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குதிரைவாலி தோசை தக்காளி சட்னி ரெடி.